அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி நாங்கள் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த உலகம் அதே போன்று மறுமையிலே ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த வெகுமதிகள், இதனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் பார்க்க வேண்டும், எங்களுடைய கண்களால் பார்க்க வேண்டும் என்பதற்காக சொன்னார்கள். நீங்கள் கடலுக்கு சென்று உங்களுடைய விரல்களை, ஒரு விரலை அந்த கடலிலே நீங்கள் தாட்டி எடுங்கள். தாட்டி எடுத்து அந்த உங்களுடைய விரலை பாருங்கள், அதில் எந்த அளவு தண்ணீர் ஒட்டி கொண்டு வந்திருக்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள். அதுதான் உலகம். உங்களுடைய கைகளில் ஒட்டாமல் உங்களுடைய கண் எட்டிய அளவுக்கு தூரமாக பெரும் ஒரு சமுத்திரமாக காணப்படுவது இருக்கிறதே, அதுதான் மறுமை. மறுமையிலே ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய வெகுமதி என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு வகைகளிலே எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆனால் நாங்கள் இவைகளை பற்றி சிந்திப்பதில்லை, இவைகளை பற்றி நாங்கள் உணர்வதில்லை. எங்களுடைய முழு சிந்தனையும் முழு நோக்கமும் உலகத்தை அடிப்படையாக கொண்டே இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதோடு அந்த விஷயத்திலே ஏன் நாங்கள் இப்படி இருக்கிறோம் என்று யோசித்து எங்களையே நாங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டிய, திட்டிக் கொள்ள வேண்டிய, பேசிக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த உலகத்திற்கு பதிலாக, இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த இன்பங்களுக்கு பதிலாக அல்லாஹுக்காக ஒரு மனிதன் அவைகளை எல்லாம் தியாகம் செய்து அல்லாஹ் சொன்னதன் பிரகாரம் தன்னுடைய இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வானாக இருந்தால் அல்லாஹ் மறுமையிலே கொடுக்கக்கூடிய அந்த சுவனம் என்கின்ற அந்த வெகுமதி இருக்கிறதே, அது மிகப்பெரிய பாரிய ஒரு வெற்றி. இதற்குரிய அனந்தரக்காரர்களாக, இதற்குரிய சொந்தக்காரர்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி வைக்க வேண்டும். அதற்கு என்னிலும் உங்களிடத்திலும் பாரிய மாற்றங்களும் அதற்கான முயற்சிகளும் அதனை அடைவதற்கான சில வேலை திட்டங்களும் அதற்கான சில திட்டமிடல்களும் அதற்காக வேண்டியே ஒரு சில காலங்களை நாங்கள் ஒதுக்குவதும் நிச்சயமாக தேவைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனை நாங்கள் ஒதுக்காமல் சுவனம் என்கின்ற ஒன்றை எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியும்.